குமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் நூறு ஆண்டுகளாக இயங்கி வந்த சிற்றாலயம் இன்று பிறப்பு இறப்பு அலுவலகமாக மாறியிருக்கிறது. சிறுபான்மை மக்களாகிய எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் ஒவ்வொரு நாளும் மறுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு வருகிறது. நாங்கள் எங்களுடைய உரிமைகளை கேட்டால் எங்களுக்கு அதிகாரிகள் எந்த உதவியும் செய்யவில்லை. இங்கு நூறு வருடங்களாக இந்த சிற்றாலயம், குறிப்பாக கிறிஸ்தவர்கள் இந்த இடத்திலே மிஷனரிகள் வந்து இந்த இடத்தை அர்ப்பணித்து மிஷனரிகள் கொடுத்த இந்த இதை இந்த மருத்துவமனை ஏற்கனவே டிபி ஆஸ்பத்திரியாக இருந்தது.
பெருசா இருக்கு இல்லையா? நீங்க மாறி
அப்பொழுது அதிலே வருகிறவர்களுக்கு இந்த ஆலயம் பயன்பட்டு வந்தது. தற்போது இதை இங்கே வருகிற ம மக்கள் பயன்படுத்திவிடக்கூடாது என்று கெட்ட எண்ணத்தோடு அதிகாரிகளும் இங்கே இருக்கிற நபர்களும் இதை திறக்க விடாமல் தடுத்திருக்கிறார்கள். இது எங்களுக்குரிய எங்களுடைய உரிமைகள். இதை மாவட்ட நிர்வாகம் மற்றும் நம்முடைய அம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதிலே தலையிட்டு இதை உடனடியாக எங்களுக்கு திறந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் அனைத்து சிறுபான்மை கூட்டமைப்பு இதை வன்மையாக கண்டிக்கிறது. இதை உடனடியாக திறந்து எங்களுக்கு எங்களுடைய உரிமையை திறந்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது எங்களுடைய மிஷனரிகளுடைய பணி என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். எங்களுடைய முதல்வருக்கு நாங்கள் இதை பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். இதை எங்களுக்கு எங்களுடைய இந்த ஆசாரிப்பள்ளம் மருத்துவ கல்லூரியில் அமைந்திருக்கும் இந்த சிற்றாலயத்தை உடனடியாக திறந்து இதை கிளீன் பண்ணி அவ்வளவும் குப்பைகளாக போட்டிருக்கிறார்கள். எங்களுடைய எங்களுடைய மதத்தை இழிவுபடுத்தும்படி கெட்ட எண்ணத்தோடு செய்திருக்கிறார்கள். இதை உடனடியாக இதை சுத்தம் செய்து இதிலே இருக்கிற அந்த பிறப்பு இறப்பு அந்த அலுவலகத்தை உடனடியாக மாற்றி எங்களுக்கு இந்த ஆலயத்தை திறந்து தரும்படி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
பெருசா இருக்கு இல்லையா? நீங்க மாறி.
இதை செய்வார்கள் என்று நம்புகிறோம்.